டாக்டர், பொறியியல் படிப்பு போல் இசைக்கலை கல்லூரியில் படித்தாலும் ஏராளமான வேலைவாய்ப்புகள் உள்ளன. இசைப்படிப்புகள் குறித்து மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். தமிழ்நாடு இசை பல்கலைக்கழக துணைவேந்தர் சௌமியா செய்தியாளர்களுக்கு பேட்டி. சென்னை கே ஏ நகரில் உள்ள ஸ்ரீ அன்னை காமாட்சி மியூசிக் கல்லூரி சார்பில் ஆண்டுதோறும் சித்திரமேளா ஓவிய கண்காட்சி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் எட்டாவது ஆண்டாக கடந்த ஒரு மாதமாக கல்லூரி வளாகத்தில் சித்திரமேளா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஓவிய கண்காட்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் உலகம் முழுவதும் உள்ள பல்வேறு ஓவியர்கள் மூன்று வயது முதல் இதில் கலந்து கொண்டு தங்களது படைப்புகளை காட்சிப்படுத்தியுள்ளனர். ஓவிய கண்காட்சியினை தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் எஸ் சௌமியா கலந்து கொண்டு ஓவியங்களை பார்வையிட்டு சிறப்பாக வரைந்த ஓவியர்களுக்கு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய துணைவேந்தர் சௌமியா கூறும்போது, உலகம் முழுவதும் ஓவியக்கலையின் சிறப்பினை பரப்பவே இந்த கண்காட்சி நடத்தப்படுகிறது. ஓவியக் கலைகளை கற்றுக்கொள்வதன் மூலம் ஏராளமானோர் வேலைவாய்ப்புகள் பெறலாம். குறிப்பாக டாக்டர், என்ஜினியரிங் படித்தால் மட்டும்தான் வேலை கிடைக்கும் என்பதில்லை. மியூசிக் கல்லூரியிலும் படித்து திறமையை வளர்த்து கொண்டால் ஏராளமான வாய்ப்புகள் உள்ளன. மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மியூசிக் கல்வி குறித்து போதுமான புரிதல் இல்லை. இது தொடர்பாக பல்கலைக்கழகம் சார்பிலும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என துணைவேந்தர் தெரிவித்தார். உடன் ஸ்ரீ அன்னை காமாட்சி மியூசிக் கல்லூரியின் நிறுவன இயக்குநர் ஓவியர் சே வெங்கடாசலபதி உடன் இருந்தார்.
இந்த சித்திரமேளா நிகழ்ச்சிக்கு நான் இரண்டாவது முறையா வருகிறேன். ஆஹ் ஆஹ் ரொம்ப ரொம்ப அழகான திறமைகள், வயசுன்னு இல்லை, ஜெண்டர்னு இல்லை, எந்த ஒரு ஆஹ், தடை பேரியர்லாம் இல்லாத ஒரு அழகான ஒரு சித்திரமேளா நிகழ்ச்சின்னா அது இதுதான். இந்த ஆஹ், அன்னை காமாட்சி கல்லூரி அவங்களது மாத்திரம் இல்லாம மற்ற கல்லூரிகள் திறமையுள்ள ஆஹ், கலைஞர்கள் அவங்களோடதையும் வச்சு பெயிண்டிங்ஸ், ஸ்கல்ப்சர், அப்புறம் மெட்டல் எம்பாசிங், இந்த மாதிரி பல பல விஸ்காம் விஷுவல் கம்யூனிகேஷன்ஸோட ஃபோட்டோகிராஃப்ஸ், கொலாஜ், டிஜிட்டல் ஆர்ட், ரொம்ப வியக்கத்தக்க ரொம்ப அருமையான நிகழ்ச்சி. ஒவ்வொரு முறையும் அது இன்னும் பெட்டர் பெட்டர் ஆயின்னு இருக்கே தவிர அஹ், பார்க்க பார்க்க ரொம்ப வியப்பாவும் இருக்கு. இவ்வளவு திறமைகள் இருக்கு, இவ்வளவு அழகான அஹ், திறமை இருக்கு. இன்னொன்னு எப்படி வேஸ்ட் மெட்டீரியல்லாம் அதுவும் யூஸ் பண்ணி நம்ம பியூட்டிஃபுல் ஆர்ட்டா பண்ணலாம் அப்படிங்கறதெல்லாம் நான் பார்த்து தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஆஹ்
மேடம், ஏ ஒன் உள்ளிட்ட முக்கியமான தொழில்நுட்பங்கள் வந்து கம்மி. இந்த மாதிரி கையில வரைவு drawing பண்ணாலும் வரவேற்பு வந்து எப்படி?
இது ஏ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்.
ஏ ஒன் ஏஐ அப்படின்ற தொழில்நுட்பங்களோட ஆர்டிஃபிஷியல் இந்த மாதிரி தொழில்நுட்பங்களை இப்போ வந்து இருக்கிற சுச்சுவேஷன்ல இந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி அப்டேட் ஆகிட்டு இருக்காங்க.
ஆமாமா,
ஸோ இருந்தாலும் இந்த மாதிரி வரைய கையால் வரையக்கூடிய ஒரு வரைவு இந்த மாதிரி இருக்குன்னு வரவேற்பு எப்படி இருக்குது? இதுக்கும் இதுக்கான முன்னூ முன்னுரிமை கொடுக்கப்படுதா?
ஏஐங்கிறது இப்பதாங்க ஆரம்பிச்சிருக்கு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது எல்லா துறையிலையுமே, ஆர்ட் மாத்திரம் இல்லை, எல்லாத்துலயுமே வந்துட்டு இருக்கு. ஆர்ட்டை பொறுத்த வரைக்கும் பெயிண்டிங் ஆகட்டும், மியூசிக் ஆகட்டும், டான்ஸ் ஆகட்டும், என்னதான் இருந்தாலும் அந்த ஹியூமன் டச் இல்லைன்னா நடக்காது. அதுல அதுல இருக்கிற தனித்தன்மை, அதுல இருக்கிற கிரியேட்டிவிட்டி அது தனிதான் அப்படிங்கிறது நான் மாத்திரம் இல்லை, ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் ஒரு மியூசிஷியனா ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவேன் நான். அதர்வைஸ் ஒரு பெயிண்டிங்லாம் பார்க்கும்பொழுது கூட பல எக்ஸ்பர்ட்ஸோட மிங்கிள் பண்ணும்பொழுது, யூனிவர்சிட்டிலேருந்து பேசும்பொழுது அவங்கெல்லாம் அதான் சொல்றாங்க, அதுவும் இருக்கும், இது இல்லாம அதுவும் முடியாது அப்படிங்கிறது.
இவங்களுக்குண்டான ஃபியூச்சர்ஸ் எப்படி இருக்குது? வேலை வாய்ப்புகள் அது பற்றி
வேலை வாய்ப்பு நிறையவே இருக்கு. இன்ஃபேக்ட் நான் வந்து திரு வெங்கடாச்சலபதி கிட்ட அதான் பேசிட்டு இருந்தேன் நான். எஸ்பெஷலி பெயிண்டிங், ஸ்கல்ப்சர், இந்த மாதிரி இந்த டிஜிட்டல் ஆர்ட், பெயிண்டிங், அந்த ஆர்ட் பார்க்கும் பொழுது நிறைய வாய்ப்பு இருக்கு இன்னைக்கு அவங்களுக்கு, எல்லா துறையிலையும் இருக்கு. ஆஹ் இன்னைக்கு because that is the need of the ஹவர்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நிறைய இடத்துல, நிறைய நிறைய இடத்துல இருக்கு. டிஜிட்டல் ஆர்ட்லாம் நிறைய வந்ததுலேருந்து L everybody gets placed. It's just that அவங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியணும், அவ்வளவுதான். அந்த ஒரு கேப் கொஞ்சம் இருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன். அவங்களுக்கு இவ்வளவு வாய்ப்பு இருக்குன்னு தெரிய மாட்டேங்கிறது. அதனால பெற்றோர்கள் என்ன பண்றாங்க, ஒரு ஆர்ட் எடுத்து நான் பெயிண்டிங் கிளாஸ்க்கு அதுல வந்து பிஎஃப்ஏஓ இல்லை அதுல நான் வந்து ஒரு டிகிரி படிக்கிறேன்னா ஐயோ நாளைக்கு தான் வேலை வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சந்தேகம் வருது. அந்த ஒரு ஆஹ் என்ன சொல்றது, அவங்களுக்கு அந்த ஒரு புரிதல் இல்லை பெற்றோர்களுக்கு. ஆர்ட்னால நாளைக்கு இன்ஃபேக்ட் ஒரு நார்மல் என்ஜினியர் டாக்டருக்கு, எஸ்பெஷலி இன்ஜினியர்ஸ் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள விட அதிகமாவே சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குங்கிறது வந்து அந்த ஒரு புரிதல் இல்லை. அது மாத்திரம் எப்படியானும் இப்ப எங்க யூனிவர்சிட்டி மூலமாவோ இந்த மாதிரி ஒரு ஆர்ட், இவங்க எல்லாம் they're all affiliated to our university. எங்க யூனிவர்சிட்டியில வந்து doctor Tamil Nadu doctor J Jayalalithaa music and fine arts university எடுத்துட்டீங்கன்னா அவ்வளவு music, dance, painting, sculpture, film institute, sculpture, Mahabalipuram sculpture, இவங்க எல்லாருமே அஃபிலியேட்டட். இந்த மாதிரி அவ்வளவு இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு. இன்னைக்கு நிறைய நிறைய இன்னும் மேல மேல வந்துட்டு இருக்காங்க. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வருது.
அரசு இதுக்கு எது மாதிரியான சப்போர்ட் செய்கிறாங்க? அரசாங்கம் வந்து இந்த மாதிரி கலைகளை வளர்க்கறதுக்கு அரசாங்கம் மூலியமா எந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கப்படுது, எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க?
அரசு இந்த யூனிவர்சிட்டியே அரசாங்கத்துக்கு அடியில் தான், it's state university. And இந்த யூனிவர்சிட்டியில மாத்திரம்தான் சிஎம்ஏ சான்சலர். ஸோ அரசாங்கங்கிறதுக்கு வந்து முழுமையாவே அரசாங்கம் சப்போர்ட் தான் இந்த யூனிவர்சிட்டிக்கு. அவங்க நிறையவே செய்யறாங்க. இப்போ எதற்காலும் இப்போ ஒரு புது ஸ்கீம்ஸ் எடுத்துன்னு போய் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்ட் வச்சு டிஃப்ரெண்ட் எல்லா ஆர்ட்டுமே கலந்து டிசேபிள்டு பீப்புளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு எப்படியெல்லாம் அவங்களுக்கு பயிற்சி அளி அளிக்கிறது மாத்திரம் இல்லாம ஒரு வொகேஷனா போகலாமா, இல்ல அவங்களுடைய உடல் மனநிலை சரி பண்றதுக்கு கூட இந்த மாதிரி ப்ராஜெக்ட் கொடுத்ததுக்கு அரசாங்கம் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
இந்த மாதிரி கல்லூரிகள் வந்து சென்னை உள்ளிட்ட முக்கியமான நகரங்களில் தான் இருக்குது. கிராமப்புற மாணவர்கள் இது கற்கிறதுக்காக கிராமப்புறங்களில் இது மாதிரி கல்லூரிகள் அடுத்து கொண்டு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
ஆஹ் கிராமப்புறத்துல எங்க எங்க யூனிவர்சிட்டியில வந்து ஜூரிஸ்டிக்ஷன் கிடையாது மற்ற யூனிவர்சிட்டி மாதிரி. ஸோ தமிழ்நாடு முழுக்க எங்க கல்லூரிகள் இருந்தாலும் அஃபிலியேட் பண்ணிக்கலாம். ஸோ அதுவே உங்களுக்கு first answer. It's not just the metro big சிட்டிஸ்னு மாத்திரம் இல்லை, திருச்சி அஹ் கோயம்புத்தூர்னு மாத்திரம் இல்லாம எங்களுக்கு எல்லா இடத்துலயும் இருக்கு. இன்ஃபேக்ட் நீங்க பாத்தீங்கன்னா நாகர்கோவில் பக்கத்துல அந்த மாதிரி குட்டி குட்டி இடத்துல கூட ஆர்ட் ஸ்கூல்ஸ், மியூசிக் ஸ்கூல்ஸ் அவங்கெல்லாம் ஆஃப் கேம்பஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் எங்கள்கிட்ட அஃபிலியேட் ஆயிருக்காங்க. அது தவிர அஃப்கோர்ஸ் கவர்மெண்டோட இசை பள் இசைன்னு பாத்தீங்கன்னா இசை பள்ளிகள் இருக்கு. பட் ஆர்ட்னு எடுத்துட்டீங்கன்னா எல்லா இடத்துலயும் இருக்கு. தமிழ்நாடு முழுக்க இந்த யூனிவர்சிட்டிக்கு மாத்திரம்தான் அஃபிலியேஷன் கொடுக்க முடியும். ஸோ ஆல் ஓவர் தமிழ்நாடு இருக்கு. இந்த மாதிரி அஹ், இதே இந்த இந்த- இந்த college ஸ்கூல்ஸ்ல வந்து art, folk music, folk arts இதெல்லாமும் இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஆர்டர் போட்டாங்க. அது கூடிய சீக்கிரம் வர அகாடமிக் இயர்ல வந்துடும்.